இது கன்சோல் எங்க? அப்போ இதை பிளாக் பண்ணி கன்சோல் ரெண்டுத்துக்குமே கன்சோல் அப்போ இதை க்ளோஸ் பண்ணுவாங்களா? சிடி சிடி இது இது கன்சோல் இல்லையா? எம்ஆர்ஐக்கு தனியாக அப்போ இது நீங்கள் அதுக்கு ஃப்ளோரிங்லாம் அதுக்கு
டிஎம்இ எஸ் சார், அவங்க ஏற்கனவே மொபிலைஸ் பண்ண சொல்லியாச்சு சார். டிஎன்எம்சில வந்திருக்காங்க சார். ஸ்டார்டிங் ஷிஃப்டிங் கொஞ்சம் வீக்கெண்ட் மந்த்லி
நல்வாழ்வுத்துறையின் சார்பில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு பிப்ரவரி திங்கள் இருபத்தி எட்டாம் தேதி மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களால் தாம்பரம் பகுதியில் மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனை அமையும் என்று அறிவிக்கப்பட்டு அடிக்கல் நாட்டப்பட்டது. மாண்புமிகு முதல்வர் அவர்களால் அடிக்கல் நாட்டப்பட்ட இந்த மருத்துவமனை என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டு முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களால் தாம்பரம் அரசு மருத்துவமனை என்கின்ற வகையில் தொடங்கி வைக்கப்பட்டது. பின்னர் ரெண்டாயிரத்தி இருநூத்தி பதிமூன்று படுக்கை வசதிகள் கொண்ட தாலுகா மருத்துவமனையாக இது தரம் உயர்த்தப்பட்டது. மாண்புமிகு தமிழ்நாட்டின் இன்றைய முதல்வர் அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மே திங்கள் ஏழாம் தேதி முதலமைச்சராக பொறுப்பேற்றதற்கு பிறகு மருத்துவ கட்டமைப்பை தமிழ்நாட்டில் மேம்படுத்துவதற்கு வசதியாக புதிதாக பத்தொன்பது இடங்களில் மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனைகளும் ஆறு இடங்களில் மாவட்ட அரசு மருத்துவமனைகளுக்கு இணையான மருத்துவமனைகளும் அமையப்படும் என்று அறிவித்து அதற்காக ஆயிரத்தி பதினெட்டு கோடியே எண்பத்தி ஐந்து லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்தார்கள். நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு தமிழ்நாட்டில் ஒரு பத்தொன்பது மாவட்டங்களில், வருவாய் மாவட்டங்களில் இன்றைக்கு இருபத்தி ஐந்து இடங்களில் மாவட்ட அரசு மருத்துவமனைகள் கட்டும் பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. திருத்தணியில் கட்டி முடிக்கப்பட்ட மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனையை மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் கடந்த ரெண்டு மாதங்களுக்கு முன்னால் காணொலி வாயிலாக திறந்து வைத்தார்கள். அதற்கு அடுத்து இந்த மருத்துவமனை, தாம்பரத்தில் இருக்கிற இந்த மருத்துவமனை தற்பொழுது பணிகள் நிறைவுற்றிருக்கிறது. நூத்தி பத்து கோடி ரூபாய் செலவில் இந்த மருத்துவமனை கட்டுமான பணிகள் முடிவுற்றிருக்கிறது. இதற்கான மருத்துவ உபகரணங்கள் என்கின்ற வகையில் ஐந்து கோடியே முப்பத்தி எட்டு லட்சம் ரூபாய், மொத்தமாக நூத்தி பதினைந்து கோடியே முப்பத்தி எட்டு லட்சம் மதிப்பிலான இந்த மருத்துவமனையின் கட்டுமான பணிகள் முழுமை பெற்றிருக்கிறது. இந்த மருத்துவமனை இருநூத்தி பதிமூன்று படுக்கைகள் கொண்ட இந்த மருத்துவமனை தற்போது நானூறு படுக்கைகள் கொண்ட மருத்துவமனையாக தரம் உயர்த்தப்பட்டிருக்கிறது. இதில் ஆறு அறுவை சிகிச்சை அரங்குகள் அமையப்பெறவிருக்கிறது. தரைத்தளம் மற்றும் ஆறு தளங்களுடன் கொண்ட இந்த மருத்துவமனையில் ஏறத்தாழ அனைத்து வசதிகளும் கொண்ட மருத்துவமனையாக இது அமையவிருக்கிறது. ரெண்டு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரத்தி முன்னூத்தி இருபது சதுரடி பரப்பில் கட்டி முடிக்கப்பட்ட இந்த மருத்துவமனையில் தரைதளத்தில் புறநோயாளிகள் பிரிவு கட்டிடம், விபத்து மற்றும் ரேடியோ கண்டறிதல், அதேபோல் புளூரோஸ்கோபி, எக்ஸ்ரே, நோயாளிகள் வகைப்படுத்த ட்ரையேஜ் போன்ற பல்வேறு வசதிகள் தரைதளத்திலும், முதல் தளத்தில் புறநோயாளிகள் பிரிவு பதினோரு அறைகள், அவசரகால அறுவை சிகிச்சை வார்டு பத்து அறைகள், படுக்கை வசதிகள் என்று பல்வேறு வசதிகள் முதல் தளத்தில். இரண்டாம் தளத்தில் தொழிலாளர் வார்டு, அவசரகால அறுவை சிகிச்சை வார்டு போன்ற பல்வேறு வசதிகள் இரண்டாம் தளத்திலும், மூன்றாம் தளத்தில் எழுபத்தி ரெண்டு படுக்கைகள், டயாலிசிஸ் வார்டு என்கின்ற வகையில், இரத்த வங்கி என்கின்ற வகையில் மூன்றாம் தளத்திலும், நான்காம் தளத்தில் அறுபது வார்டுகள் என்று இந்த நானூறு படுக்கைகள் ஒவ்வொரு தளத்திலும் பிரிக்கப்பட்டு அது அவைகள் அமைக்கப்படவிருக்கிறது. ஐந்தாம் தளத்தை பொறுத்தவரை நான்கு அறுவை சிகிச்சை அரங்குகள், அதோடு மட்டுமல்ல ஐசியு படுக்கைகள் ஒரு பதினைந்து, ஹெச்டியு படுக்கைகள் பனிரெண்டு என்கின்ற வகையில் ஒரு நாற்பது படுக்கை வசதிகள் கொண்ட ஒரு ஐசியு வசதி ஐந்தாம் தளத்தில் அமையவிருக்கிறது. ஆறாம் தளத்தில் நூற்றி ஏழு படுக்கைகள், மருத்துவர் அறை, செவிலியர் அறை, லைன் ஸ்டோர், தேர்வு அறை போன்ற பல்வேறு வசதிகள் அங்கே அமையப்பெறவிருக்கிறது. இவைகளையும் கடந்து சமையலறை, சலவையகம், நிர்வாக பிரிவு கட்டிடம், பிணவரை கட்டிடம் என்று பல்வேறு வசதிகளுடன் கூடிய கட்டிடமாக இது அமைந்திருக்கிறது. இந்த கட்டிடத்தோடு பக்கத்தில் இன்னொரு கட்டிடமும் அன்றைக்கே பயன்பாட்டுக்கு வரவிருக்கிறது. அதை பொறுத்தவரை இந்த மருத்துவ இந்த மருத்துவமனையின் துணை கட்டிடமாக பல்வேறு வசதிகளை அதிலும் விரிவாக்கம் செய்வதற்குரிய நடவடிக்கைகள் செய்யப்படவிருக்கிறது. இந்த வகையில் இந்த கட்டிடமும் பக்கத்தில் ஏற்கனவே குரோம்பேட்டையில் அது இந்த மருத்துவமனை இங்கிருந்து ஒரு கால் அரை கிலோமீட்டருக்கு பக்கத்தில் ஒரு மருத்துவமனையாக ஏற்கனவே செயல்பட்டு வருகிறது. அது நம்முடைய பல்லவபுரம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட இடத்தில் அந்த மருத்துவமனை செயல்பட்டு வருகிறது. மழைக்காலங்களில் மிகப்பெரிய அளவில் மக்கள் பாதிப்புக்குள்ளாகிற சூழலில் நம்முடைய மாண்புமிகு மாவட்டத்தின் அமைச்சர் மரியாதைக்குரிய தாமோ அன்பரசன் அவர்களும், சட்டமன்ற உறுப்பினர் பல்லாவரம் பெருமதிப்பிற்குரிய ஈகா அவர்களும், தாம்பரம் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய திரு ராஜா அவர்களும் மாண்புமிகு சட்டமன்ற நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சரிடத்தில் கோரிக்கை வைத்து மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனை வேண்டும் என்கின்ற வகையிலான அந்த கோரிக்கையை மாண்புமிகு முதல்வர் அவர்கள் ஏற்று இன்றைக்கு நூற்றி பதினைந்து கோடியே முப்பத்தி எட்டு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் ஒரு மிகப்பெரிய மருத்துவமனை ஒன்று அமைய அமைந்திருக்கிறது. இது தாம்பரம் மட்டுமல்ல, இங்கே சுற்று வட்டாரத்தில் இருக்கிற ஒட்டுமொத்த மக்களுக்கும் மிகப்பெரிய அளவில் பயனளிக்கக்கூடியதாகவும் மருத்துவ சேவை ஆற்றக்கூடிய வசதிகளை கொண்டதாகவும் இருக்கும். அதே நேரத்தில் ஏற்கனவே இருக்கிற அந்த மருத்துவமனையில் தற்போது ஒரு ஏழு ஆறு கோடியே எண்பது லட்சம் மதிப்பீட்டில் ஒரு பல் மருத்துவ பிரிவு கட்டிடம் ஒன்று கட்டி முடிக்கப்பட்டிருக்கிறது. அதில் ஆறு கோடியே எண்பது லட்சம் மதிப்பீட்டில் கட்டப்பட்ட அந்த கட்டிடத்தில் தற்போது ஒரு முப்பது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டிலான அது மருத்துவ உபகரணங்கள் அமையும் பணி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த கட்டடமும் ஏறத்தாழ ஏழு கோடியே பத்து லட்சம் மதிப்பிலான அந்த கட்டிடத்தையும் மாண்புமிகு முதல்வர் அவர்கள் இங்கிருந்து திறந்து வைக்கிறார்கள். அதே கட்டிடத்தில் தற்போது ஒரு ஒரு கோடி ரூபாய் செலவில் ஒரு ஆய்வக கட்டிடம் ஒன்றும் கட்டி முடிக்கப்பட்டிருக்கிறது. ஒருங்கிணைந்த ஆய்வக கட்டிடம். அந்த கட்டிடத்தையும் மாண்புமிகு முதல்வர் அவர்கள் திறந்து வைக்கவிருக்கிறார்கள். ஆக நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் இங்கே நூத்தி பதினைந்து கோடியே முப்பத்தி எட்டு லட்சம் மதிப்பிலான மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனையும், ஐசோலேஷன் பிளாக் என்று இருபத்தோரு கோடியே தொண்ணூத்தி மூன்று லட்சத்தில் கட்டப்பட்ட அந்த கட்டிடத்தை, இந்த கட்டிடத்திற்கு சம்பந்தப்பட்ட அந்த கட்டிடத்தையும், ஒரு கோடி மதிப்பிலான ஒரு ஒருங்கிணைந்த ஆய்வக கட்டிடத்தையும், ஏழு கோடியே பத்து லட்சம் மதிப்பிலான பல் மருத்துவ க கட்டிடத்தையும் வருகிற ஐந்தாம் தேதி இங்கே நேரடியாக வந்து இந்த மருத்துவமனையை மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் திறந்து வைக்கவிருக்கிறார்கள் என்கின்ற மகிழ்ச்சியான செய்தியினை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறோம். மாண்புமிகு சிறு குறு நடுத்தர தொழில்கள் துறையின் அமைச்சர் அவர்களும் நானும் சட்டமன்ற உறுப்பினர்கள் தாம்பரம் மற்றும் பல்லாவரம் துறையின் செயலாளர், வணக்கத்திற்குரிய மேயர், மாவட்ட ஆட்சித்தலைவர், துணை மேயர் உள்ளிட்ட அனைவரும் வந்து இப்போது பார்த்திருக்கிறோம். இந்த மருத்துவமனையை பொறுத்தவரை மிக பிரம்மாண்டமாக அமைந்திருக்கிறது. இந்த பகுதி மக்களுக்கு தேவையான பல்வேறு வகைகளில் அவர்களுடைய மருத்துவ சேவையை பூர்த்தி செய்ய இந்த மருத்துவமனை தயாராக இருக்கிறது.
இந்த பக்கத்தில் முந்நூறு மீட்டர் ஜிஹெச் இருக்குங்க. இப்போ மருத்துவம் எப்படி பார்க்குறாங்க பார்த்தீங்க? நேரடியாக செக் பண்ணி பாருங்க.
என்னங்க?
பக்கத்தில் ஜிஹெச் இருக்கு சார். இப்போ நீங்கள் நேரடியாக போய் பாருங்க, மருத்துவம் எப்படி பார்க்குறாங்கன்ட்டு.
ஆ
ஒரு வாரம் நான் இருந்தேன் சார். ஒரு நாள் கூட டாக்டர் வந்து நேரடியாக பார்க்கல.
ம் சரி சரி, ஒரு புகார் கொடுங்க.
அட்மிட் ஆகியிருந்தேன், டாக்டரே வர மாட்றாங்க சார்.
எந்த டாக்டர் வரல, எந்த வார்டில் நீங்கள் அட்மிட் ஆயிருந்தீங்கன்னு நடவடிக்கை எடுக்கும்.
இப்போ டீன் பக்கத்துலேயே இருக்கல, இஎன்டி டாக்டர் வரவே இல்லையா சார்.
கொடுங்க. ஏ
அதே டாக்டர் ப்ரைவேட்டில் போனால் ஈஸியாக பார்க்க வேண்டியதாக இருக்குது.
சரி, பிரைவேட்ல, அதாவது இப்போ நீங்கள் இப்போ ஒரு தனியார் மருத்துவமனையின் தூதராக பத்திரிகையாளராக இருக்கீங்க.
இல்லை சார், நான் ஒரு வாரம் இருந்தேன் சார்.
இல்லை இல்லை இல்லைங்க, நீங்கள் உங்கள் நோக்கம் என்ன அது கரெக்டாக சொல்லுங்கள்.
சார் நான் ஒரு வாரம் ஹாஸ்பிட்டல் இருந்தேன்.
இல்லை இல்லை அது சொல்லுங்கள். உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் என்ன வேணும், ட்ரீட்மெண்ட் என்ன வேணும், அது பண்ண பண்ணல அது அது சொல்லுங்கள்.
நான் இருந்த ஒரு நாள் கூட அந்த வார்டில் வந்து பார்க்கல சார்.
புகார் சொல்கிறதுக்கு உங்களுக்கு உரிமை இருக்குது. இதை விட தனியார் மருத்துவமனைக்கு போகலான்னு சொல்கிறது அது அந்த நோக்கமாக உங்களுக்கு அந்த நோக்கமாக உங்களுக்கு சரி.
போகலாம் சார், அவர் அங்கே தானே சார் பார்க்க முடியுது சார். அவர் அங்கே பார்க்க முடியுது அவரை.
வேற எதுவும்
சார், இந்த மருத்துவமனையை பொறுத்த வரைக்கும் கூ- கூடுதலாக மருத்துவர்கள்
இந்த மருத்துவமனை வந்து
இல்லை. இப்போ ஏற்கனவே இந்த மருத்துவமனையில் முப்பது மருத்துவர்கள் இருக்கிறாங்க.
நியமிக்கப்படுவாங்களா?
இப்போ இந்த மருத்துவமனையின் தேவைக்கேற்ப மருத்துவர்கள் நியமிக்கப்படுவார்கள். அது மட்டும் இல்லை, இந்த மருத்துவமனைக்கு தேவையான இந்த தூய்மை பணியாளர்கள், இந்த செக்யூரிட்டி காவல் அந்த பணியாளர்கள்லாம் தற்காலிக பணியிடங்கள் உடனடியாக நிரப்பப்படும். அதையும் தாண்டி இப்போ படுக்கைகள் அதிகரித்திருக்கிற காரணத்தினால் ஒரு விதிமுறைகள் இருக்குது, இத்தனை படுக்கைக்கு இத்தனை பணியாளர்கள் வேணும்னு. அந்த அந்த சூழ்நிலையும் அதையும் மாண்புமிகு முதல்வருடைய வழிகாட்டுதலை பெற்று இதை திறந்த உடனே படிப்படியாக ஒவ்வொரு சேவையாக அதிகரித்து கொண்டே இருப்போம்.
அங்கே பல் மருத்துவமனை திறக்கிறதா சொல்லிருக்கீங்க. வருகிற மழை காலம் இருக்கு. அந்த பகுதியில இருந்து ஏற்கனவே ஒரு பாதிப்பு உள்ளது.
இல்லை, அந்த மருத்துவமனையை பொறுத்த வரைக்கும் கட்டும்போது நானும் போய் பார்த்தேன். அதுக்கப்புறம் ரெண்டு தடவை பார்த்துருக்கிறேன்.
உயரமா தான்
ஹைட் பண்ணி கட்டியிருக்கு.
உயரமாக தான் கட்டி.
இல்ல போற வழி.
மழை வந்தாலும் தா தாங்குற அளவுக்கு இப்போ அது வழியெல்லாம் சரி பண்ணி கொடுத்துருவாங்க. இப்போ அது ஒரு இன்டகிரேட்டட் லெபரேட்டரியும் ஒன்று திறக்க போகிறோம். இப்போ இது இதுவுமே திறக்க போகிறோம். இது எல்லாமே அந்த மழை காலத்தில் போகிறதுக்குள்ளே இந்த ஆக்சஸ் வந்து சரி பண்ணிட்டு தான் அதை சரி பண்ணிவிடுவோம்.
சார், அந்த மருத்துவமனை மகப்பேறு மருத்துவமனையாக கட்டப்பட்டது. இப்போ அதை மாற்றி பல் மருத்துவம் மாற்றீங்க. இங்க தனியா.
இல்லை, அதுதான் மகப்பேறு இங்கே வந்துடுது இல்லை, இங்கே நானூறு பெட்டில் மகப்பேறுமே வந்துடும்.